காண்போம். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் வயல்களில் மழைநீர் தேங்கி நின்றதால் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலையை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஞானவேல் இணைப்பில் இருக்கிறார். ஞானவேல், வணக்கம். வயல்களில் தேங்கியிருக்கும் மழைநீரை அகற்ற அங்குள்ள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தார்களா? ஏன் மழைநீர் இன்னும் அங்கிருந்து அகலவில்லை? விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். கடந்த நான்கு நாட்களாக பெய்து வரும் தொடர் மழையினால் சீர்காழி அருகே எடகுடி வடபாதி உள்ளிட்ட பகுதிகளில் தாழ்வான வயல்களில் சம்பா தாழ்வான வயல்களில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா வயல்களில் மழைநீர் தேங்கி தற்போது அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அப்பகுதியில் உள்ள பாசன வடிகால் வாய்க்கால் தூர்வார தூர்வாராததே இதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதாவது வடகிழக்கு பருவமழை மூன்றாம் சுற்று தற்போது தீவிரம் அடைந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அதன்படி Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாகவே விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சீர்காழி தாலுகாவுக்கு உட்பட்ட சீர்காழி, வைத்தீஸ்வரன்கோயில், கொண்டல், அகனி, திருமலைவாசல், எடமணல், எடகுடி வடபாதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சம்பா நேரடி நெல் விதைப்பு மற்றும் சம்பா நடவு பணிகள் விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் இந்த மழையில எடகுடி வடபாதி ஊராட்சிக்கு உட்பட்ட நடுக்கரைமேடு, கரைமேடு, அட்டக்குளம், நயினார்தோப்பு, நல்லாஞ்சாவடி உள்ளிட்ட பகுதிகளில் மட்டும் நடவு செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் மழைநீர் வடிய வழியில்லாமல் அந்த வயல்களில் தண்ணீர் தேங்கி மூழ்கி அந்த இளம் சம்பா பயிர்கள் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அந்த பகுதியில் உள்ள பிரதானமா உள்ள இந்த வடிகால் வாய்க்கால் தூர்வாராம கோரை புற்களும் இந்த ஆகாய தாமரைகளும் படர்ந்து தண்ணீர் வடிய வழி இல்லாமல் இருப்பதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அப்பகுதி விவசாயிகள் இது குறித்து கூறும்போது, குறிப்பாக இந்த முதல் மழைக்கு பாதிக்கப்படாமல் பிற்காலத்தில் புயல் வெள்ளம் ஏற்பட்டால் அனைத்து விளைநிலங்களும் அந்த பகுதியிலும் முற்றிலும் பாதிக்கும் நிலை ஏற்படும் எனவும், தண்ணீர் வடிய வழி இல்லாமல் குடியிருப்புகளை அந்த பகுதியில் குடியிருப்புகளில் மழைநீர் ஆண்டுதோறும் சூழ்ந்து வருவதாகவும், இது குறித்து அரசின் அதிகாரியின் கவனத்துக்கு கொண்டு சென்றும் அந்த வடிகால் வாய்க்கால் இதுவரை தூர்வாரப்படாமல் அந்த கோரை புற்கள் அதெல்லாம் முளைத்து அடர்ந்திருப்பதால அந்த வடிகால் அந்த வயல்கள்ல தண்ணீர் வடிய வழி இல்லாமல் இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப இந்த இளம் சம்பா பயிர்கள் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதை இதை கணக்கீடு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.